உலகத்திலே ஒரு இஸ்லாமியனுடைய, ஒரு முஃமினுடைய உயர்ந்த லட்சியம் என்பது அல்லாஹ்வினுடைய நெருக்கத்தை பெறுவது மாத்திரமே. அந்த அடிப்படையில் நாம் பார்க்கிற பொழுது அல்லாஹ்வினுடைய நெருக்கத்திற்காக, அல்லாஹ்வினுடைய உதவிகளை பெறுவதற்கான மிகச்சிறந்த வழி முன்னோர்களால், நபிமார்களால் கடைபிடிக்கப்பட்ட, குறிப்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃபிலே குறிப்பிடுகிற பொழுது, வமினல் லைலி ஃபதஹஜ்ஜத் பிஹி நாஃபிலத்தன் லக. வேறொரு இடத்திலே அல்லாஹ் சொல்லுவான், யா அய்யுஹல் முஸம்மில் குமில் லைல இல்லா கலீலா. மக்கள் எல்லாம் உறங்கக்கூடிய வேளையில் முதல் வானத்தின் பக்கம் வரக்கூடிய ரப்புல் ஆலமீன் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவினுடைய உதவிகளை, நம்முடைய பாவங்களுக்கான மன்னிப்பை, அல்லாஹ்வினுடைய நெருக்கத்தை பெறுவதற்கான மிகச்சிறந்த வழியாக நம்முடைய முன்னோர்கள், நபிமார்கள், வலிமார்கள் கடைபிடித்து வந்த மிக உன்னதமான அமல் என்பது தஹஜ்ஜத் என்று சொல்லக்கூடிய நடுநிசி நேரத்திலே அல்லாஹுவை வணங்குவதாகும்.